Salem மாவட்டம் Aathur அருகே குப்பை கொட்டுவதில் ஏற்பட்ட பிரச்சனையில் லாரியை கண்மூடித்தனமாக இயக்கி காரை இடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Salem மாவட்டம் Aathur அருகே அம்மம்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்தவர் மகேந்திரனின் மனைவி அனிதா. இவருக்கும் இவரது வீட்டின் அருகில் வசிக்கும் பூபதி என்பவருக்கும் குப்பை கொட்டுவதில் தகராறு ஏற்பட்டுள்ளது. இருதரப்புக்கும் வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் பூபதிக்கு ஆதரவாக அவரது உறவினர் ஒருவர் களமிறங்கினார். அவர் கண்மூடித்தனமாக லாரியை இயக்கிய நிலையில் லாரியின் வேகத்தை பார்த்து அனிதா தரப்பினர் சிதறி ஓடி தங்களது உயிரை காப்பாற்றிக் கொண்டனர். வேகமாக வந்த லாரி அனிதா வீட்டின் முன்பு நிறுத்தப்பட்டிருந்த கார் மீது சரமாரியாக மோதியது. இது குறித்த வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குப்பை கொட்டுவதில் ஏற்பட்ட சாதாரண பிரச்சனைக்கு இவ்வளவு பெரிய விபரீதமா என சமூக வலைதளங்களில் பேசுபொருளாகியுள்ளது. சம்பந்தப்பட்ட லாரி ஓட்டுநர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். குப்பை கொட்டுவதில் ஏற்பட்ட இந்த பிரச்சனைக்கு கொலை செய்யும் அளவுக்கு போக வேண்டுமா என்ற கேள்வியும் சமூக வலைதளங்களில் எழுந்துள்ளது. இது குறித்து Aathur ஊரக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஏய் அடிச்சுட்டு டேய் முடிச்சிட்டடா. ஓகே நீ பாத்துக்க, அவ்வளவுதான். ஒண்ணும் இல்ல, பாத்துக்கலாம். ஒண்ணும் இல்ல, பாத்துக்கலாம். ஃப்ரீயா விடு, பாத்துக்கலாம். ஏய் யார் கல் போட்டது? புடி புடி. இல்ல இல்ல விட்டுரு விட்டுரு, நீ பண்ணதில்ல விட்டுரு. இதுக்கப்புறம் பாத்துக்கலாம், விட்டுரு. இதுக்கப்புறம் பாத்துக்கலாம், விட்டுருங்க, பாத்துக்கலாம்.